அப்டேட் வந்திருக்குன்னா நம்ம டைரக்டர்ஸோட பெயில் வந்து முந்தா நேற்று வரும்னு பார்த்தா முந்தா நேற்று வரல, அப்புறம் நேற்று வரும்னு பார்த்தோம் நேற்றும் வரல.
ம்
இன்னைக்கு வந்து பதிமூணாம் தேதி புதன்கிழமை, இன்னைக்கு அல்லது நாளைக்கு வந்துருண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
பெயில் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது.
ம்
அவங்களெல்லாம் பெயிலுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் இதுக்கு மேலே வந்து கம்பெனி சார்ந்த தகவலெல்லாம் வந்து அவங்க மூலியமாகவே மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. ஆனால் எல்லாருமே authority board members, share holders தான்.
ம் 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 ம்
ஓகே ஓகே வேணா. அடுத்தது வந்து மக்களுக்கு வந்து யாருக்கும் ஒரு பைசா கூட நட்டம் வர்றதுக்கு விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. இதெல்லாம் வந்து அதிகாரப்பூர்வ தகவல் மாதிரியே தான் நமக்கு வந்து நம்பக நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து நமக்கு தகவல் வந்திருக்குது.
சரி. ஆ சரிப்பா.
ரெண்டாவது, நம்ம எம்டி வந்து சட்ட போராட்டம் நடத்தி தொண்ணூறு பர்சன்ட் பிரச்சனையை வந்து முடிச்சிட்டாரு.
ம்
இன்னொரு பத்து பர்சன்ட் தான் இருக்குது.
ம் ம் ம்
அந்த பத்து பர்சன்ட் கூட என்ன என்னன்னாக்கா, இப்போ வந்து ஆப்பு புது ஆப்பு ரெடியாக இருக்குது.
ம் ம்
புது ஆப்பு ரெடியாக இருக்குது. இஓடபிள்யூ அவங்களுடைய விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நீங்கள் பழைய ஆப்லேயே இப்போ பண்ணுற பண்ணுற ஒர்க் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கங்க, இல்லை புது ஆப்பு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற ஆப்பு பயன்படுத்திக்கிறனாலும் பயன்படுத்திங்க அப்படின்னு சொ சொன்னாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ அவங்களுடைய ஒரு பதிலுக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்குது.
ம் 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 ம்
ஓகே வேணா, மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
எல்லாத்துக்கும் வந்து இப்போ அமௌண்ட்லாம் வந்து கரெக்டாக வந்து சேர்ந்துடும். இதில் வந்து அமௌண்ட்டு போட்டு கடைசியாக வந்து அமௌண்ட்டு போட்டு ஒரு பேமெண்ட்டு கூட எடுக்காமல் இருக்காங்கல்ல,
ம் ம்
அவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது.
ம்
இந்த பெயில் அப்டேட் எல்லாம் வந்து இந்த தேட்டர்ஸோட பெயில் அப்டேட்லாம் தரும்போது கூட இன்னும் இன்னும் ஒரு சில தகவலெல்லாம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு.
ம்
இது இதுக்கு மேலே வந்து யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. காரணம் என்னன்னா, அபாய கட்டத்தை இந்த கம்பெனி வந்து தாண்டிடுச்சுன்னா,
ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம். ம்
அபாய கட்டத்துல இருந்து இந்த கம்பெனி வந்து மீண்டு வந்துருச்சு.
ம்
இதுக்கு மேலே வந்து அந்த இஓடபிள்யூ அவங்க வந்து என்ன என்ன சொல்கிறாங்க, அதாவது பழைய ஆப்லேயே நீங்கள் வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கோ பண்ணிக்கணும்னு சொ சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் புது ஆப் ரெடி பண்ணிக்கிறீங்களா அதை நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணாலும் சரி அப்படின்னு சொ சொல்லிட்டாங்கன்னா நம்ம பிரச்சனை முடிஞ்சுது.
ம் ம் ம்
இன்னும் ஒரு ஒரு சில வாரங்கள் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படு படுதுண்ணா.
சரிப்பா, ஓகே ஓகே ஓகே. ம்
இன்னும் ஒரு சில வாரத்தில் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து முடிஞ்சு மறுபடி இப்போ பழையபடி ரன்னிங் ஆயிரும். அதுபோக வந்து
ம்
இந்த நம்ம கம்பெனி மேலே வந்து குற்றம் இருக்குது குறை இருக்குன்னு சொல்லி கேஸ் போட்டாங்கல்ல, அதுக்கு வந்து எந்த எந்த ஒரு குற்றச்சாட்டு வச்சவங்க வந்து வச்சவங்க வந்து ஆதாரத்தை நிரூபிக்க முடியல.
ஆமாம். ம்
இது வரைக்குமே ஏதாவது ஆதாரம் இருந்தால் கொடுங்க, நீங்கள் குற்றச்சாட்டு வச்சுக்கிறீங்களா, என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்ட கேட்டதுக்கு நொண்டிசாக்கு தான் சொல்கிறாங்களே ஒழிய இது வரைக்கும் சட்டப்பூர்வமான ஒரு ஆதாரத்தை வந்து இவங்களால இது வரைக்கும் கொடுக்கவே முடியல.
ம் சட்டப்பூர்வமாக ஆதாரம் இவங்ககிட்ட என்ன இருக்குது? கரெக்டாக கண் ரன்னிங்கில் இருக்குது இந்த
ம்
இந்த கம்பெனி.
ஆ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா கேஸ் எல்லாம் கோயம்புத்தூருக்கே மாற்றிட்டாங்க. மேற்கொண்டு இந்த பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட்டுக்கு போகாமல் இதில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் கோயம்புத்தூருக்கே எல்லாம் மாற்றிட்டாங்க.
ஆ
ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து இந்த டைரக்டர்ஸோட பெயில் அப்டேட் கிடைச்ச உடனே பெயில் கிடைச்ச உடனே அதையும் கோயம்புத்தூருக்கு மாற்றுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம் சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளோதாண்ணா, இதுதான் அப்டேட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லோரும் தைரியமாக இருக்கலாம்.
ஆ சரி
யாருக்கும் ஒத்த ரூபா வந்து நட்டம் வர்றதுக்கு நாங்கள் விட மாட்டோன்னு நமக்கு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க, சொல்ல வேண்டியும் சொல்லிட்டாங்க.
சரிப்பா.
ஓகேவாண்ணா, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சந்தோஷமாக இருங்க. இன்னும் ஒரு சில வாரங்களோ அல்லது ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
ஆ
நமக்கு எப்போ வேணால் வந்து சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
சரி, வாய்ப்பு இருக்குது.
நம்ம அபாய கட்டத்தை தாண்டிட்டோம்.
ம்
தொண்ணூறு பர்சன்ட் பிரச்சனையும் நம்ம நம்ம எம்டி அவர் வந்து சட்ட போராட்டம் நடத்தி எல்லாம் கரெக்ட் பண்ணி விட்டாரு.
சால்வ் ஆயிடுச்சு. ம்
ஆனால் வந்து அவருக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற வரைக்கும் அவர் வீடியோவுக்கு வர முடியாது.
சரி, ரைட். சரிப்பா சரிப்பா.
அவர் வீடியோவில் வந்து பேசக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இப்போ கிடையாது. அது வரும்போது அவர் அவர் வந்து வீடியோவுக்கு வந்து பேசுவார். அது வரைக்கும் வந்து இந்த நம்ம அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸு முக்கியமான டைரக்டர்ஸுக்கெல்லாம் பெயில் தராங்கல்ல, அவங்க மூலியமா வந்து மக்களுக்கு தகவல் வரும்.
சரி. ம் ம் சரி சரி, ரொம்ப சந்தோஷம்,
ஓகே, இந்த காலை பொழுதுல மகிழ்ச்சியான செய்தி. நான் அடுத்து வந்து நமக்கு இன்னைக்கோ நாளைக்கோ வந்து நம்ம டைரக்டர்ஸுக்கு பெயில் கிடைச்சிரும், அது உறுதியாக கிடைச்சிரும்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம். சரிப்பா, ஓகே ஓகே ஓகே, super super.
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, நான் வச்சுட்டுமாண்ணா?
ஆ சரிப்பா.
ஆ சரிண்ணா.